SabithaTalks நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சில சீனியர் நடிகர்கள், உதாரணமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தன்னுடன் நடிப்பவர்களுக்கு சில நேரங்களில் நடிப்பு டிப்ஸ் கொடுப்பார். அந்த கதாபாத்திரங்களில் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று எல்லாம் சில நடித்து காட்டுவார். அது அவருடைய இயல்பான தன்மை. ஒரு முறை நடிகை வடிவுக்கரசிக்கு அவர் நடந்த நடையை பார்த்து கிண்டல் செய்த சிவாஜி கணேசன், நடையா இது நடையா, ஒரு பெண் நடக்கின்ற நடையா, ஒரு பெண் நடப்பதென்றால் நளினம் இருக்க வேண்டும், அதில் ஒரு அழகாக இருக்க வேண்டும், ஒரு பெண் எப்படி நடக்க வேண்டும் உனக்கு தெரியுமா என்று கிண்டல் செய்ததோடு இங்கே வா என்றாராம். அதாவது இந்த சம்பவத்தை வடிவுக்கரசியை ஒரு முறை சொன்னார். வா கண்ணா வா படப்பிடிப்பில் கலந்து கொள்ளும் போது வா கண்ணா வா படத்தில் சிவாஜியுடன் அவருக்கு ஜோடியாக வடிவுக்கரசி நடித்தார். அந்த கதாபாத்திரத்தில் அந்த படத்தில் நடிக்கும் போது ஒரு நாள் இவர் இயல்பாகவே நான் நடந்து போய் கொண்டிருந்தேன். என்னுடைய நடை ஒரு ஆம்பளை மாதிரி நடை, அப்படிதான் நடந்து கொண்டு போய் கொண்டிருந்தேன். ஏய் இங்கே வா, இது என்ன நடை, இது என்ன நடையா, இது பொம்பளை நடக்கிற நடையா, ஒரு பெண்ணு நடந்தால் எப்படி அழகாக இருக்கணும், நளினமாக இருக்கணும் தெரியுமா உனக்கு, இங்கே வா என்றாராம். எனக்கு என்ன, நான் நல்லதானே நடந்தேன், என்ன இவர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு நான் பக்கத்தில் போனேன் என்று அந்த அனுபவத்தை சொல்கிறார் வடிவுக்கரசி. அவர் சிவாஜி வடிவுக்கரசியின் நடையை கிண்டல் செய்ததோடு நில்லாமல், அதாவது இப்படி நடக்கக்கூடாது, ஒரு பெண் என்றால் இப்படி தான் நடக்க வேண்டும், அதுவும் சினிமா நடிகை எப்படி நடக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அவர் என்ன செய்தார் என்றால், புத்தகம் நான்கு புத்தகங்களை தலையில் வைத்து கொண்டு அவரே சிவாஜியை நடந்து காட்டியிருக்கின்றார். இப்படிதான் நளினமாக ஒரு பெண் நடக்க வேண்டும் என்று அசைந்து ஆடி, ஒரு லேசாக ஆடி இருக்கிற மாதிரி அசைந்து நடக்க வேண்டும் என்று காட்டியிருக்கின்றார். பிறகு அதே புத்தகத்தை வடிவுக்கரசியின் தலையில் வைத்து ஒரு கோடு போட்டு அந்த கோடுக்குள் நடந்து வா என்று சொல்லியிருக்கிறார். இவரும் 4-5 தடவை முயற்சி செய்து கொஞ்சம் அசைந்து ஆடி அதே சமயத்தில் ஒரு பெண்ணை போல நளினமாக நடந்து போய் காட்டியிருக்கிறார். இப்படி தான் நடக்கணும், இனிமே இந்த படத்தில் ஷூட்டிங்கில் நான் உன்னை எங்கே பார்த்தாலும் இப்படி தான் நடக்கணும்னு சொல்லியிருக்கிறார். இவரும் அதை பார்த்துட்டு, சரி ஒரு பெண்ணுன்னா இப்படி தான் நடக்கணும்னு தெரியும் எனக்கு, ஆனால் எனக்கு அந்த இயல்பாக அது வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறது தெரியலையேன்னு இவர் முழிச்சிருக்கிறார். அதே சமயத்தில் அந்த இதை பற்றி சொல்லும்போது அவங்க சினிமாவுக்கென்று ஒரு தனி நடை இருக்கிறது என்பது எனக்கு தெரிந்தது. அவர் சொன்ன மாதிரியே நடந்தது, நான் நடந்து கொண்டது, நடந்து காட்டியது ஒரு நன்றாக இருந்தது. ஏற்கனவே ஒரு படத்தில் அவர் பாடியிருப்பார், நடையா இது நடையா ஒரு நாடகம் அன்றோ நடக்குது என்பார். ஏன்னா அந்த பெண்ணுடைய நடை அவ்வளவு நளினமாக அழகாக இருக்க வேண்டும். பின்னால் இருந்து பார்க்கிறவர்களுக்கு அதை ஈர்க்க வேண்டும். அதுதான் ஒரு நடை, அதுதான் ஒரு பெண்ணினுடைய அழகான தோற்றத்தை இந்த நடையிலும் வெளிப்பட வேண்டும் என்பதுதான் நடிகர் திலகத்தின் அக்கறை. ஒரு நடிகையாக இருந்து கொண்டு நளினமாக நடக்காமல் ஒரு ஆம்பளை போல நடக்கிறாயே, இது என்ன நடையா இது என்றுதான் அவர் நடிகர் திலகம் வடிவுக்கரசியை கிண்டல் செய்தார். அவருடைய கிண்டலில் நியாயம் இருக்கிறது, அதை ஒற்றுக்கொள்ளலாம். அவர் பலருக்கு பல தடவை பல நடைகளை, ராஜநடை எப்படி இருக்க வேண்டும், ஒரு கம்பீரமான நடை எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஏழையின் நடை எப்படி இருக்க வேண்டும், ஒரு கர்ப்பிணி பெண் எப்படி நடக்க வேண்டும், ஒரு கர்ப்பிணி பெண்ணின் தவிப்பு எப்படி இருக்க வேண்டும், ஒரு குடிகாரனின் நடை எப்படி நடக்க வேண்டும், ஒரு சாமானியன் சாதாரணமானவன் எப்படி நடந்து போக வேண்டும், ஒரு ரிக்ஷாக்காரன் எப்படி நடக்க வேண்டும் என்று பல வகையான நடிப்புகளை, அதாவது பல வகையான நடையை நடந்து காட்டினாராம் நடிகர் திலகம். இப்படி வடிவுக்கரசியை எப்படி ஒரு பெண்ணை போல நளினமாக நடக்க வேண்டும் என்று சொல்லி நடக்க வைத்திருக்கிறார். பிறகு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில், வா கண்ணாவா ஷூட்டிங் ஸ்பாட்டில் சிவாஜி முன்னால் நடக்கும் போது மட்டும் ஒரு பெண்ணை போல நளினமாக நடந்திருக்கிறார். அவர் இல்லாத சமயத்தில் நான் வழக்கம் போல ஒரு ஆம்பளை மாதிரி நடந்து போவேன் என்று சிரித்து கொண்டே அந்த சம்பவத்தை பதிவு செய்திருக்கின்றார் நடிகை வடிவுக்கரசி. இது போன்ற சுவாரஸ்யமான சம்பவங்களை இன்னும் பேசலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.